ஐயா இன்னைக்கு வரட்டும், அவனை செருப்பால அடிக்கல நான் பொம்பளை இல்ல, வாடா நீயே.
எத்த என்னாச்சு?
ஐயோ,
காலையில ஃபங்க்ஷனுக்கு நல்லா மினிக்கிட்டு போனீங்க, இப்ப என்ன டென்ஷனோட வரீங்க?
அங்க ஃபங்க்ஷன் போனேன்ல, அங்க போய் அப்போதான் சோத்த போட்டாங்க, இவ்வளவு கறி.
ஃபர்ஸ்ட் போனதுமே அதே வேலையை பார்க்கணும்.
இவட்ட சொன்னா இது ஒரு பிரச்சனை. ஆமே, நல்ல கறி, ஆட்டு கறி, கொழுப்பு கறி.
நல்லா சோத்து ஏற்கனவே ப்ரெஷர் எகிரிடு.
ஒரு நாளைக்கு தின்னா என்ன எகிறுனா எகிரிட்டு போகுது. இவ்வளோ கறி வச்சா
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சரி சொல்லக்கூடாது.
இந்த உயிர் மேலாம் அவ்வளவு ஆசைப்படலடி. போனா போயிட்டு போவான் தின்னுட்டு. இவ்வளோ கறிடி, ஆட்டுக்கறி வச்சா, கோழி கறி இவ்வளோ வச்சா.
சிக்கன் வச்சாங்களா?
ஆஹ் ஏ நானே சாப்பிடலடி அந்த கதை.
என்னையும் கூட்டு போயிருக்கலாம்ல. அச்சோச்சோ, என்னாச்சு? ஏன் சாப்பிடல?
எடுத்து இப்படின்னு வாயில வைக்க போனேன்டி.
ஸ்லோ மோஷனா?
ஆஹ் அங்கிட்டு இருந்து ஒருத்தர் வந்தியா, அம்மா நீங்க நல்லா தின்னு நல்லா கொட்டிக்கா, உன் பையன் தண்ணி அடிச்சுட்டு அங்க ஒருத்தன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான்னு சொன்னியா.
ஆ கரெக்டா தானே சொல்லியிருக்கேன்.
சொல்லுவானா, விட்டேன் பாரு ஒரு விட்டு கிரு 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 கிருன்னு சுத்தி போய் விழுந்தியா.
அது என்ன படத்துல நடந்த மாதிரியே உங்க வாழ்க்கையிலயும் நடக்குது.
அப்புறம் நான் சும்மாவா இருப்பேன்னு நினைச்சேன். என் புள்ளைய பத்தி அவன் சொன்னானா எனக்கு எவ்வளவு ரோசம் வரணும், அந்த இடத்துல மண்டை பொளந்திருக்கணும்.
அது வந்து ரோஸ வந்து எந்த அம்மாவுக்கு வரணும்னா நல்லா பிள்ளைய வளர்த்துருக்க அம்மாவுக்கு தான் வரணும்.
அது கரெக்டா தான் சொல்றேன். நல்லா நான் பிள்ளைய வளர்த்துருக்கேன், அதை வச்சு தான் சொல்றேன். Good girl.
ஆஹ் உங்களுக்கு வர்றதெல்லாம் ரோசமே கிடையாது.
ம் ம்
ஏன்னா உங்க மையனை பத்தி எனக்கு தான் தெரியும்.
என்னடி உனக்கு தெரியும் என் பிள்ளை பத்தி?
அவர் நீங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு, நல்லா குடிச்சுட்டு உள்ளதான் இருக்காரு, பாக்குறீங்களா?
என்னடி சொல்ற? ஆனா அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, இந்த பக்கம் அப்படியே ஒரு குடுப்பு குடுத்து அந்த பக்கம் கடாப்பழு தெரிச்சு போயிரு நினைச்சுக்க.
ஆமா ஆமா, இப்படியே டைலாக் விட்டுக்கிட்டு இருங்க. ம் கடா அப்ப இப்போ உங்க மையன் குடிச்சிட்டு கிடந்தாருன்னா நான் இந்த சைடு விட்டேன்னா இந்த சைடு கடாப்புல் போகட்டுமா?
வாடி போய் பாக்கலாம். ம் பாப்போம் வா. டேய் டேய், அட பாவி மவனே, மருமகாரி சொன்னது சரியாத்தான் போச்சு. பீரோல இருந்த துணியெல்லாம் இழுத்து போட்டு வச்சிருக்கேன், கட்டலவே பரம்படிச்சு வச்சிருக்கேன். எந்திரிடா, எந்திரா எந்திரா எந்திரா, இன்னைக்கு என் பல்ல உதுக்க போறாடா.
அத்தை இன்னும் பாத்தீங்களா இல்லையா? ஆளையும் காணா பேரையும் காணா. அத்தை என் கை நல்லா சொர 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 சொரன்னு.
பிரியா இல்லம்மா, நீ சொன்னதை நம்மள உள்ள போய் பார்த்தாதான் அந்த கேடு கட்ட பையன் எப்படி இருந்த.
நான் சொன்ன வாக்க காப்பாத்துவேன் அத்தை, சொன்ன வாக்க காப்பாத்துவேன் அத்தை.
பிளீஸ் பிரியா.